இது வந்து பிஎஸ் சிக்ஸ் வண்டி, Jupiter Z X, B S six Jupiter Z Z X. இதில் என்ன கம்ப்ளைண்ட்னாக்கா வண்டி மைலேஜ் கொடுக்கல. பிஎஸ் சிக்ஸ் வண்டி, பிஎஸ் சிக்ஸ் வண்டி இதில் மைலேஜ் கொடுக்கல. என்னென்ன முதல்ல என்னென்னு கழட்டி செக் பண்ணி பார்க்குறேன். ஏர் ஃபில்டர் பாருங்கள். பிஎஸ் சிக்ஸ் வண்டி இந்த மாதிரி இருந்தால் ஸ்டார்ட் ஆகிறது பெரிய விஷயம். அதனால் இந்த மாதிரி இருக்க விடாதீங்க. சர்வீஸ் பண்ணும்போது அப்பப்போ ஏர் ஃபில்டராக செக் பண்ணிக்கிறங்க. போச்சுன்னா மாற்றிங்க பாருங்க. இப்படி இருந்துச்சுன்னா மைலேஜ் கிடைக்காது, வண்டி ஸ்லோ ஸ்பீடு பிக்கப் எல்லாமே டல்லாகும். இந்த புதுசு வாங்கியிருக்காங்க. ஒரிஜினல் எவ்வளவு? இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ரூபா B S six air filter Jupiter Z எக்ஸுக்கு. இதாத்தீங்களா, நல்லா சூப்பர் டைப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த மேலே இப்படி பாஞ்சு வர்றது உங்கள் நல்லா. அப்போ ஒரு டைம் நீங்கள் மாற்றுறது ரெண்டு டைம் மாற்றிக்கலாம். அது ரெண்டாவது டைம் மாற்றிக்கலாம். முதல் டைம் மாற்ற வேண்டிய ஏர் ஃபில்டரை ரெண்டாவது டைம் நீங்கள் மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த பாஞ்சை வந்து நீங்கள் அலசி வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். பெட்ரோலில் வாஷ் பண்ணி போட்டிங்கன்னா இதாக இப்படி மேலே இருக்குன்னா இதில் தான் டெஸ்ட் ஓட்டும். அந்த இதுக்கு பா ஏர் ஃபில்டர் சடனாக போகாது. அதனால நீங்கள் ஏர் ஃபில்டர் போச்சுன்னா வாங்கி மாற்றிடுங்க. மைலேஜ் கிடைக்கலன்னா வாங்கி மாற்றிடுங்க. அதே மாதிரி இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு லைவ் வீடியோ போட்டு ஆக்டிவாக வண்டி வேலை பார்த்தேன். அதில் ஒரு அண்ணன் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு சில மெக்கானிக் ஏமாற்றிடுறாங்க அப்படி மாதிரி தகவல் போட்டிருந்தாங்க. அது உண்மைதான். நிறையா இடங்கள்ல இந்த சம்பவம் நடக்குது. அதுக்கு நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த மெக்கானிக் வீடியோ நான் போடுற மாதிரி இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், நீங்கள் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த இதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரிஜினல் ஏர்போர்ட் அளவு இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபா. நீங்கள் ஒரு ஒர்க் ஷாப் போனாலும் கவரை பார்த்தாலும் தான் இதாங்க நீங்கள் மாற்றின கவர்னா அதில் எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓ, எம்ஆர்பி அது வேறு மாதிரி இருக்கே, இது வேறு மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தெளிவுபடுத்தி தெரிஞ்சுக்கலாம். மெக்கானிக் வீடியோன்னு இல்லை, ஒரு எலக்ட்ரிஷியன் வீடியோ போட்டாலும் பாருங்கள். இன்னொன்று இந்த கொத்தனார் இந்த மாதிரி நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்னா தொழில் சம்மந்தம் உங்கள் வீடு சம்மந்தமாக என்னென்ன வேலை வருதோ, தொழில் அந்த என்னென்ன வீட்டு வேலை சம்மந்தமாக வீடியோ வருதோ அத்தனை வீடியோவும் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் ஏமாறாமல் இருக்கலாம். காலப்போக்கில் நீங்கள் அதாவது நீங்கள் வந்து ஏமாறாமல் இருக்கணும். நீங்கள் பார்த்து உடனே உங்களுக்கு புரியாது. அதை இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ஒரு அது சம்மந்தமாக வேலை பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த ஞாபகமே வரும். அதனால் நீங்கள் ஏமாறாமல் இருக்கணும்னாக்கு இந்த மாதிரி வர வீடியோலாம் கண்டினியூவாக பாருங்கள். ஆமாம், இன்னொன்று ஒரிஜினல் ஏர்போர்ட்னா இந்த இப்படி தான் இருக்குது. அந்த பக்கம் கண்ணாடி மாதிரி தெரியும், லைட் மாதிரி அடிக்குதா, இதான் ஒரிஜினல். ஆமாம், ஒரிஜினல் இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபா. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு சில விவரம் உங்களுக்கு புரியும். மைலேஜ் பிடிக்கலைன்னா மைலேஜ் கொடுக்கலாம், கண்டிப்பாக அந்த ஏர்ஃபில்டரை மாற்றிடுங்க. பாருங்கள் எவ்வளோ மோசம். இப்படி இருந்தால் மைலேஜ் சுத்தமாக கொடுக்காது. பிஎஸ் சிக்ஸ் வர ஷார்ட் ஆகிறது பெரிய சிரமம். எல்லாம் கண்டிப்பான முறையில் மைலேஜ் கொடுக்கல இந்த ஏர்ஃபில்டரை மாற்றி விட்டுருங்க.